வணக்கம். இன்று சிக்கன் ரைஸ். வணக்கம், Dana Selvi. இன்று என்ன சமையல் தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோழிச்சோறு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வரீங்களா? மசாலா இல்லாத ஒரு பிரியாணியும் இல்லை, எப்படி செய்கிறேன்னு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். வா, ஒரு டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான கோழி சோறு. ஆமாங்க, மசாலா இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக குட்டீஸ்க்கு டிஃபன் பாக்ஸுக்கோ இல்லை நம்மவே பிரியாணி ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டு போர் அடிக்குது இல்லையா, அவங்களுக்காக இது ரொம்ப சிம்பிளாக செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் பாசுமதி ரைஸ் இல்லை நம்ம சாதா ரைஸ் கூட போட்டுக்கலாம். பாசுமதி ரைஸு ஒரு 1.25 டம்ளர். இந்த டம்ளரில் வந்து நான் 1.25 டம்ளர் போட்டிருக்கேன். சிக்கன் ஒரு 1/2 kg, குடமிளகா ரெட்டோ க்ரீனோ எது இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாதி போட்டிங்கன்னா போதும். 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி கொஞ்சம் நீள நீளமாக பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு கொஞ்சம் நசுக்கிக்கலாம், ஒரு பாதி பூண்டு. ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதான். எப்படி செய்யலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் வாங்க. இப்போ குக்கர் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறேன். நான் ஒரு 3 கரண்டி இருக்கும் அந்தளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா சாதம் செய்கிறோம் இல்லையா, அதால் கொஞ்சம் பிரியாணி மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தேவையாக இருக்கும். அதால் எண்ணெய் போட்டாச்சு. அப்புறம் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் பட்டை, லவங்கம், இலை, அப்புறம் வந்து சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தனியாத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு கொஞ்சம் வச்சுருக்கேன். முழு மிளகும் கொஞ்சம் போடலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி ஃப்ரை பண்ணலாம். இதை பாருங்கள், இதில் ஒரு நல்ல பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு நசுக்கியிருக்கேன், இஞ்சி இது பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு 4 மிளகாய், அதுதான் காரத்துக்கே, தக்காளி ஒரு தக்காளி, இதையும் போட்டு வதக்கிடணும். இதில் தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று இது பண்ணி வச்சுருக்கேன்.
இதையும் வதக்கலாம். இதை பாருங்கள், இதில் கொடமிளகா லேட்டாக கூட போடலாம். நான் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி கறிவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். நான் இந்த சிக்கனில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சம் கறி மசால் தூள் போட்டு திரட்டி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டு வதக்கிடலாமா குக்கரில். இது பாருங்கள், சிக்கன் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கின்னு இருக்கு. இதெல்லாம் நான் வந்து பாதி குடமிளகா போட்டிருக்கேன் வதக்கி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு ரா ஸ்மெல் வரும் இல்லையா அந்த சிக்கனு, அதால் நான் மறுபடியும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நான் சிக்கன் கழுவுறப்பவே நிறைய மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டேன். இப்போ நான் இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கு பிறகு ரைஸ் போடலான் இருக்கேன். பாருங்க, இந்த ரைஸ் எடுத்த டம்ளர் இது. ஒரு டம்ளர் வந்து ரைஸில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து இந்த சிக்கனில் ஊற்றி விசில் வைக்க போகிறேன். அது பிறகு நான் ரைஸ் போடலான் இருக்கேன். ஏன்னா நமக்கு சிக்கன் நல்லா கொஞ்சம் வேகணும். அதுக்காக மொத்தமே ஒரு 2.5 டம்ளர் வச்சிங்கன்னா, 2 டம்ளர் வச்சிங்கன்னா போதும். ஸ்லோவாக நான் சொல்கிறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, குக்கர் 3 விசில் விட்டு திறந்துட்டேன். ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களேன். அதால் நம்ம ரைஸில் ஒரு டம்ளர் ஊற்றினோம் இல்லையா, அதையும் இன்னும் கொஞ்சம் குறைச்சிடலான்னு நினைக்கிறேன். இது நல்லா வேகுது. ஏன்னா நம்ம இப்படி பிரியாணி பண்ணுறப்ப கூட நீங்கள் இது மாதிரி வதக்கிட்டு ஒரு 2 விசில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிறகு நீங்கள் ரைஸ் போட்டோ இப்போ கலர்னிங்கனாக்கா அந்த சிக்கன்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஹோட்டல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி சப்புன்னு சிக்கனே சாப்பிட பிடிக்காது. நம்ம எப்பவும் இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ரைஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ ரைஸ் போடுறேன். நான் ரைஸ் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். ஆனால் இவ்வளோ போட போகிறதில்லை, ஏன்னா இதுவே கரெக்டாக இருக்குது தண்ணி. வேணால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன், நிறுத்திடுறேன் நான். அப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஒரு 3 சொட்டு. ஏன்னா ஏற்கனவே சிக்கனில் நான் லெமன் போட்டு தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதால் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்ற போகிறேன். உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன் நான். நீங்கள் இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த குடமிளகா கொஞ்சம் மேலே அப்படி ஏற்கனவே போட்டு வதக்கிட்டேன் நான். இது சும்மா அழகுக்காக போடுறேன். இப்போ வந்து நான் என்ன போட போகிறேன்னு சொன்னால், டேஸ்ட்டுக்காக பட்டர் சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டு கிளறிட்டு ரொம்ப ஸ்லோவாக நான் வைக்க போகிறேன். ஒரு இது பாருங்கள், அமுல் பட்டர் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இதை இந்த ரைஸில் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் 3 விசில் விட்டாச்சு. இது ரிலீஸ் பண்ணியாச்சு. திறந்து பார்க்கலாமா எப்படி இருக்கு பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக வச்சேன் நான். ரொம்ப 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 ஸ்லோவாக வச்சு 3 விசில். ஏன்னா நம்ம சிக்கன் நல்லா வேக வச்சிட்டோம், அதால் ரைஸ் மட்டும் வெந்தால் போதும். ஓகேவா? நம்ம எப்படி எடுத்து போட்டு பிளேட்டில் காமிக்கிறேன். சுட சுட ரெடி ஆயிட்டு வாங்க சாப்பிட்லாம். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நான் நிறைய தேவையான பொருட்கள்லாம் நிறையவே இல்லை, சிம்பிளாகவே பண்ணியிருக்கேன். எறா வறுவல், எக்கு, தயிர் வேணால் இருக்குது. வச்சுட்டு சாப்பிட்லாமா? நீங்கள் கட்டாயம் ஒரு முறை செய்து பார்க்கணும். அதுக்கு நான் சிம்பிளாக பேர் வச்சுருக்கேன், கோழி சோறு, அவ்வளோதான். நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னால் அது கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். இது கொஞ்சம் வந்து சிம்பிளாக நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டெல்லாம் கொஞ்சம் கூட குறைச்சி எல்லாம் போட்டிருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போமா?